இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த பிஸ்னஸ்லாம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தம்ப்நெயில பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ என்ன பிஸ்னஸ் அப்படின்னு. ஸோ வாங்க வந்து ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போவோம். ஸோ எந்த பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனோபாலி கம்பெனியை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ மோனோபாலி கம்பெனினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த கம்பெனி வந்து ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு 100 ப்ராடக்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் விற்கிதுன்னா அந்த 100 ப்ராடக்ட்ஸில் 50க்கு மேலே யார் விற்கிறாங்களோ, 50க்கு மேலே யார் விற்கிறாங்களோ அவங்க தான் வந்து மோனோபாலி கம்பெனி. ஸோ மோனோபாலி கம்பெனினா எக்ஸாம்பிளாக நீங்கள் வந்து ஒரு பெயிண்ட் செக்டர்னு வச்சுக்கோங்க. ஸோ பெயிண்ட் செக்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பெயிண்ட் விற்கிது மார்க்கெட்டில். 100 பெயிண்டில் வந்து 50க்கு மேலே எந்த பெயிண்ட் கம்பெனி பாக்ஸ், அதாவது பெயிண்ட் பாக்ஸ் விற்கிதோ ஸோ அந்த கம்பெனி தான் வந்து மோனோபாலி. அவங்க தான் வந்து கிங்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதான் வந்து மோனோபாலி கம்பெனியோட டெஃபினேஷன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த பிஸ்னஸ் வந்து க்ரோத்தாக இருக்கா, அதாவது நல்லா மேலே போகுதா. க்ரோத்னா நான் ஷேர் ப்ரைஸை பற்றி பேசலை, பிஸ்னஸை பற்றி பேசுகிறேன். ஸோ பிஸ்னஸ் வந்து க்ரோயிங் பிஸ்னஸாக இருக்கா அப்படிங்கிறத வந்து இது நம்ம ஸ்டடி பண்ண போகிறோம். ப்ளஸ் டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஷேரு பார்த்துட்டு, அதாவது வீடியோ பார்த்துட்டு ஸோ இந்த இதை வாங்கிடலாம் வாங்கிடலாம் அப்படின்ட்டு எதுவும் போயிடாதீங்க. ஜஸ்ட் இது ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ் தான், நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் வீடியோ போட்டிருக்கேனே தவிர ஷேரை வாங்குங்க அப்படிங்கிற வீடியோலாம் எதுவும் போடலை. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இது ethanol plant. So ethanol factory அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எத்தனால்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எத்தனால் வந்து எத்தில் ஆல்கஹால்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா C2H5OH அப்படின்னு கூட வரும். ஸோ இது எதுலலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹால் பெவரேஜஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுல யூஸ் ஆகும். அப்புறம் ஃபியூல்ஸில் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் ஆகும். ஃபார்மா ப்ராடக்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு, அப்புறம் பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸு, அப்புறம் க்ளீனிங் ப்ராடக்ட்ஸு, இதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபியூல்ஸில் வந்து அவ்வளோவா கொஞ்சம் ஓரளவுக்கு கவர்மெண்ட் வந்து பேன் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எத்தனால் எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சுகர் வச்சு தான் உருவாக்குவாங்க. மெயின் ரா மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா அவங்களோட சுகர் தான். ஸோ சுகரை வந்து கொஞ்சம் இப்போதைக்கு பேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம டொமஸ்டிக் மார்க்கெட்டில் வந்து அதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப மேலே ஏறிடுச்சு. எதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகரோட ப்ரைஸு. ஸோ சுகரோட ப்ரைஸ் மேலே ஏற்றுறனால வந்து இப்போ ஃபியூலில் வந்து கலக்கிறத வந்து கொஞ்சம் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அதனால் வந்து எத்தனால் வந்து இப்போ ஃபியூலில் வந்து கலக்கிறது இல்லை. ஸோ எத்தனால் வந்து அவ்வளோவா இப்போதைக்கு ஃபியூல்காண்டி உருவாக்குறது இல்லை, மற்ற ப்ராடக்ட்ஸ்காண்டி உருவாக்குறாங்க, ஃபியூல்காண்டி உருவாக்குறது இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எத்தனாலோட ஷேர், அதாவது எத்தனால் மேக்கிங் கம்பெனிஸோட ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப விழுந்துச்சு. ஸோ அந்த நியூஸ்னால தான் ஃபியூலில் வந்து கொஞ்சம் பேன் பண்ணனால வந்து எத்தனால் மேக்கிங் கம்பெனிலாம் கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஜ் இண்டஸ்ட்ரீஸை பற்றி பார்க்குறோம். ஸோ praj industries என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, praj industries வந்து இந்த எத்தனால் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிஸவே அது உருவாக்கும். எத்தனால் உருவாக்காது, அந்த எத்தனால் உருவாக்குற கம்பெனியோட ஃபேக்ட்ரிஸை வந்து பில்ட் பண்ணும். அவங்க மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி வந்து பில்ட் பண்ணுறது, ப்ளஸ் க்ளீன் எனர்ஜி, அப்புறம் வாட்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் உருவாக்குறது, plus also build equipment for pharma and food industries. So ஃபார்மாவில் இருக்கிறையும் ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறையும் எக்யூப்மெண்ட்லாம் வந்து உருவாக்கும். ஸோ இவங்களோட மார்க்கெட் ஷேர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனால் பிளான்ட் இன்ஸ்டாலேஷனில் மட்டும் 52.5% வந்து இவங்க மார்க்கெட் ஷேர் வந்து கெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து எத்தனால் உருவாக்குறதில்ல, எத்தனால் ஃபேக்ட்ரியை வந்து இவங்க பில்ட் பண்ணுறவங்க. கோகோனட் ஆயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேராஷூட் அப்படிங்கிற ஒரு பிராண்டு. ஸோ பேராஷூட்டுங்கிற பிராண்டு பார்த்தீங்கன்னா பேராஷூட் அப்படிங்கிற ஷேர் கிடையாது, மேரிகோ அப்படிங்கிற ஷேரில் தான் வந்து பேராஷூட் வரும். ஸோ இவங்களோட மார்க்கெட் ஷேர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகோனட் ஆயில் செக்மெண்ட்டில் கோகோனட் ஆயிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா 63% வந்து இவங்க மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களோட வேறு என்னென்ன பிராண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஃபோலா ஆயில் இருக்குது, அப்புறம் சஃபோலா ஓட்ஸ் இருக்குது, செட்வெட் ஜெல்லு கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்புறம் செட்வெட் டியோட்ரண்ட்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இவங்களோட ப்ராடக்ட்ஸு. ஸோ இவங்களோட இந்த ப்ராடக்ட்ஸில் வந்து மார்க்கெட் ஷேர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்ஸில் பார்த்தீங்கன்னா 41%, அப்புறம் எடிபிள் ஆயில் சஃபோலாவில் பார்த்தீங்கன்னா 81%, ப்ரீமியம் ரிஃபைன்டு எடிபிள் ஆயில் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெல்லு அப்புறம் க்ரீம் செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 53% வந்து கெயின் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில். ஸோ ட்ரேடிங்கில் நிறையா கம்பெனி இருக்குது, அவங்களுக்கு ட்ரேடிங் ப்ரொவைட் பண்ணுறவங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன ட்ரேடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமாடிட்டி மார்க்கெட்டு. ஸோ கமாடிட்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்கும், சில்வர் இருக்கும், அப்புறம் நேச்சுரல் கேஸ் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் இருக்கும், அப்புறம் அக்ரி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். இதை வச்சும் நம்ம கமாடிட்டி மார்க்கெட்டில் வந்து நம்ம ட்ரேடிங் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கம்பெனிலாம் எதுவும் இல்லை, எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ MCX தான் அது எக்ஸ்சேஞ்சு. ஸோ அவங்க என்னென்ன ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரன்சி டெரிவேட்டிவ். ஸோ கரன்சி டெரிவேட்டிவ்னா அந்த யூரோ INR அப்படிங்கிற இருக்கும், அப்புறம் US dollar INR, அதாவது கரன்சி எக்ஸ்சேஞ்சை வச்சு நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதில் 100% இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ட்ரேடிங்கில் வந்து 99.9% இருக்காங்க. ப்ரீசியஸ் மெட்டல் அண்ட் ஸ்டோனில் பார்த்தீங்கன்னா 100% இவங்க தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரி ப்ராடக்ட்ஸில் வந்து கம்மியாக தான் இருக்காங்க, 1.9% தான். பேஸ் மெட்டல் ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா 100% இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து BSE. So BSE ட்ரேடிங்கில் இருக்காங்க. பட் நம்ம நார்மலாக நம்ம பண்ணுற ட்ரேடிங்கில், அதாவது ஸ்டாக் பண்ணுற ட்ரேடிங்கில் வந்து இவங்களோட மார்க்கெட் ஷேர் அதிகமாக கிடையாது. ஸோ எதில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ட்ரேடிங் ஆஃப் கார்ப்பரேட் பாண்ட்ஸில் இருக்காங்க. So retail trading of corporate பாண்ட்ஸில் தான் இவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 69%. ஸோ கார்ப்பரேட் பாண்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேங்க்கில் என்ன செய்வீங்க, காசு வந்து சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருப்பீங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோன் கொடுப்பாங்க. ஸோ அந்த லோனை வச்சு அவங்க ப்ராஃபிட் சம்பாதிப்பாங்க. ஸோ கார்ப்பரேட் பாண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸுக்கு, ஸோ பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ், இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும், அப்புறம் இரேடா வந்து இப்போதைக்கு அந்த பாண்டை வச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு நியூஸ் வந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டாட்டா இருக்காங்க, அடுத்து அடானி இருக்காங்க. ஸோ நிறையா கம்பெனி இருப்பாங்க. நிறையா கம்பெனி என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ பாண்ட் ப்ரொவைட் பண்ணி என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கம்பெனிக்கு லோன் கொடுக்கலாம், அதான் வந்து பாண்ட் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கம்பெனிக்கு லோன் கொடுத்து அவங்க ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுப்பாங்க. இதான் வந்து பாண்ட் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ரீட்டைல் அதுலேயும் ட்ரேடிங் நடக்கும். அந்த கார்ப்பரேட் பாண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் நடக்கும். அந்த ட்ரேடிங்கை நடத்துறதுல இவங்க 69% வந்து மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க BSE. அடுத்து பார்த்தீங்கன்னா CDSL. CDSL என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷேர் வாங்குறீங்களே, ஸோ ஒரு ஷேர் வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லை 10 ஷேர் வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லை 10,000 ஷேர் வாங்கினாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த ஷேர் வாங்கினாலும் இப்போதைக்கு டிமேட் அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. அந்த டிமேட் அக்கௌண்ட்டு வந்து உங்களோட ஷேரை வந்து, அதாவது புரோக்கர் வந்து ஹோல்டு பண்ண மாட்டாங்க. புரோக்கர்கிட்ட உங்கள் ஷேர் இருக்காது. சிடிஎஸ்எல் அப்படிங்கிற கம்பெனிகிட்ட தான் பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் வந்து ஹோல்டாக இருக்கும். அவங்ககிட்ட தான் வந்து ஷேர் வந்து நீங்கள், அதாவது ஒரு பேங்க் லாக்கர் மாதிரி வச்சுருக்கீங்க உங்கள் ஷேரை. சிடிஎஸ்எல் தான் ஒரு லாக்கரு, அவங்ககிட்ட தான் உங்கள் ஷேர் வந்து பத்திரமா இருக்கும். ப்ளஸ் நீங்கள் விற்கும் போது பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்எல்கிட்ட இருந்து ஒரு பெர்மிஷன் வாங்குற மாதிரி அந்த ஓடிபிலாம் கேட்பாங்க. அப்புறம் டிபின் அப்படிலாம் கேட்பாங்க. டிபின் கேட்டு தான் உங்களுக்கு ஓடிபி கொடுத்த பிறகு தான் செல் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ அதனால தான் வந்து சிடிஎஸ்எல்கிட்ட நீங்கள் பெர்மிஷன் கேட்குறீங்க விற்கிறதுக்கு. பெர்மிஷன் இல்லை, அது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காண்டி தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அந்த 100 ரூபா கட்டி சிடிஎஸ்எல்ங்கிற ஆப்ஷனே, அதாவது அந்த ஓடிபி டிபின்ங்கிற ஆப்ஷனே கிடையாதுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ 100 ரூபா பே பண்ணிங்கன்னா அது வரும். ப்ளஸ் நீங்கள் 100 ரூபா பே பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் எப்பயும் போல் அந்த டிபின்னு அப்புறம் ஓடிபியை வச்சு சிடிஎஸ்எல்ல வச்சு செல் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவங்களோட மார்க்கெட் ஷேர் எதில், அதாவது டெபாசிட்ரி சொல்லுவாங்க. ஸோ டெபாசிட்ரி தான் அந்த லாக்கர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ 76% வந்து இவங்க ஹோல்டு பண்ணியிருக்காங்க மார்க்கெட் ஷேரில். அடுத்து பார்த்தீங்கன்னா கேஒய்சி ரெஜிஸ்ட்ரேஷன். கேஒய்சி ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 65% வந்து மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ். ஸோ கேம்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து 68% வச்சுருக்காங்க. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mutual fund registrar. So back எண்டில் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறீங்க, அது ஒரு வேறு விஷயம். பேக் எண்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் வாங்குறது, விற்கிறது, அப்புறம் ஹோல்டு பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு வந்து இவங்ககிட்ட தான் வச்சுருப்பாங்க, கேம்ஸ்ட்டை. ஸோ இவங்களோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா 68% இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிலைட் அப்படின்னு ஒரு இண்டஸ்ட்ரீஸை வந்து அவ்வளோவா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பட் அதுக்கு பதிலாக நீங்கள் ஃபெவிகால், ஃபெவிகம்மு, ஃபெவிஸ்டிக்கு அப்படின்னு நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதோட ஓனர் பார்த்தீங்கன்னா pidilite industries தான். ஸோ ஃபெவிஸ்டிக் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபெவிகாலு, அப்புறம் ஃபெவிகம்மு, ரங்கீலா கேள்விப்பட்டாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் ஃபெவிக்விக்கெலாம் நிறையா இருக்குது, எம்சிஎல் கேள்விப்பட்டிருப்பீங்க, டெர்மினேட்ரு, ஸ்டீல் கிரிப்பு, ஸோ இதெல்லாம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமானது ஃபெவி பாண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் டாக்டர் ஃபிக்ஸிட்லாம் நிறையா விளம்பரம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் இவங்க பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஷேர், அதாவது அதிசிவ்ஸ்னால் அந்த கம் ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபெவிகாலில் வந்து 70% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pidilite industries. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க தான் கம் ப்ராடக்ட்ஸில் வந்து கிங்கேவும் pidilite industries. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காரை பற்றி பார்க்க போகிறதில்ல, காரோட கண்ணாடியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ காரோட கண்ணாடியும் ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அப்புறம் இந்த பில்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பில்டிங்லலாம் இருக்கிற கிளாஸஸும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட்ஸ் தான். கொஞ்சம் பெரிய பெரிய சிட்டிலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா asahi india glass limited. இவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து பேசஞ்சர் கார் கிளாஸ் செக்மெண்ட்டில் நான் பில்டிங்கை பற்றி பேசலை. ஸோ பேசஞ்சர் கார் கிளாஸில் பார்த்தீங்கன்னா 75% வந்து மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. மேபி நீங்கள் கூட கார் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட கிளாஸை கூட asahi india glass லிமிடெடாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம காரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ காரில் வந்து யார் கிங்கு, கார் விற்கிறதுல யார் கிங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாருதி சுசுகி தான். அவங்க தான் இப்போதைக்கு கிங்காக இருக்காங்க. ஸோ மாருதி சுசுகி எவ்வளோ பெர்சன்டேஜ் ஷேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது மார்க்கெட் ஷேரில் 100 கார் விற்றா இவங்களோட கார் வந்து 50%க்கு மேலே விற்கும் அப்படிங்கிறது தான் இங்கே பேச்சு நடக்குது. ஸோ இவங்க எப்படி விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா 39% வந்து மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. அடுத்து காம்பேக்ட் பேசஞ்சர் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா 55%, காம்பேக்ட் சீடன் பேசஞ்சர் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 57%. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்றும் புரியாது, பேசஞ்சர் காம்பேக்ட் பேசஞ்சர்னா என்ன, காம்பேக்ட் சீடன் பேசஞ்சர்னா என்ன. ஸோ காரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு காரை பற்றி எதுவும் தெரியலை அப்படின்னா, ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் தான். ஸோ இன்னும் ப்ளஸ் இன்னும் நிறையா ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுவும் பேசஞ்சர் வெஹிக்கிள். பட் இந்த நாலு கார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலு கார் பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் பேசஞ்சர் வெஹிக்கிள் ப்ளஸ் அடுத்து என்ன இருந்துச்சு, காம்பேக்ட் சீடன் இருந்துச்சு. ஸோ இது மட்டும்தான் காம்பேக்ட் சீடனு. இது எல்லாமே காம்பேக்ட் பேசஞ்சர் வெஹிக்கிள்லேயும் வரும், ப்ளஸ் நார்மல் பேசஞ்சர் வெஹிக்கிள்லேயும் வரும். ஸோ சீடனில் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் வரும். ஸோ இந்த சீடனில் பார்த்தீங்கன்னா 57% வந்து இவங்க மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே செக் பண்ணிக்கோங்க, 57%. ஸோ இந்த காம்பேக்ட் பேசஞ்சர் இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே விற்கிறதுல பார்த்தீங்கன்னா 55% வந்து மார்க்கெட் ஷேர் வந்து மாருதி சுசுகி வச்சுருக்காங்க. மீதி இதை தாண்டியும் இன்னும் நிறைய டைப்பான வெஹிக்கிள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 39% வந்து மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு. ஸோ இப்போதைக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம இந்தியாவோட ஜிடிபி நல்லா மேலே கூடுறதுனால வந்து பேசஞ்சரும் ஃப்ளைட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்களோட மார்க்கெட் ஷேர் பார்த்திங்கன்னா இண்டிகோ தான் மார்க்கெட் ஷேர் வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ எதில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இண்டிகோ அப்படிங்கிறது தான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து இவங்களோட பேர் கிடையாது. இவங்களோட பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்டர் குளோப் ஏவியேஷன் அப்படின்னு இருக்கும். இன்டர் குளோப் ஏவியேஷன் அப்படிங்கிற பேரில் தான் வந்து இவங்களோட நேம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. இண்டிகோ சர்ச் பண்ணால் கூட வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இவங்களோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கில், அதாவது இந்தியாவில் மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 64% வந்து இவங்களோட மார்க்கெட் ஷேராக இருக்குது. ஸோ நீங்கள் இந்தியாவை விட்டு வெளியில் இண்டிகோவில் போனீங்கன்னா 20% வந்து அவங்க மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல். ஸோ கோல் இந்தியா தான் இப்போதைக்கு மார்க்கெட்டில் கிங்காக இருக்காங்க. நிஃப்டி 50 கம்பெனியாக கூட இருக்குது இப்போதைக்கு கோல் இந்தியா. ஸோ இவங்களோட மார்க்கெட் ஷேர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65% வந்து கோல் இந்தியா வந்து மார்க்கெட் ஷேர் வந்து கெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கார்கோ இது இருக்குது பார்த்தீங்களா, கிரேனு. ஸோ இந்த கண்டெய்னர்லாம் உருவாக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்கார் தான். கண்டெய்னர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் இது வந்து ஒரு பிஎஸ்யூ கம்பெனி, அதாவது government company. So government company அப்படின்னு சொன்னாலே ஷேர் மார்க்கெட்டில் வந்து கவர்மெண்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, பிஎஸ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் ஆர் பிஎஸ்இன்னு கூட சொல்லுவாங்க. பப்ளிக் செக்டர் என்டர்பிரைசஸ், அப்புறம் பப்ளிக் செக்டர் பேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பிஎஸ்பி, பப்ளிக் செக்டர் பேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பப்ளிக் செக்டர் வந்தாலே அப்படின்னா அது ஒரு கவர்மெண்ட் கம்பெனி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இவங்களோட அந்த கார்கோ மேனுஃபேக்சரிங் அந்த கிரேன் பார்த்தீங்கன்னா ரயில் கார்கோவை பற்றி தான் இருக்கும். ஸோ 74% வந்து அவங்க மார்க்கெட் ஷேரை வந்து கெயின் பண்ணியிருக்காங்க ரயில் கார்கோவில். அடுத்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டில். ஸோ சிகரெட்டுக்கும் ஷேர் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதோட யார் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடிசி லிமிடெட். ஐடிசி லிமிடெட் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் இப்பி நூடுல்ஸ் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்பி நூடுல்ஸும் ஐடிசி லிமிடெடோட தான். பட் இவங்களோட மெயின் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா சிகரெட் வச்சு தான். ஏன்னா இவங்களோட ஐடிசி அப்படிங்கிற பேர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஐடிசியோட ஃபுல் ஃபார்மே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Tobacco Company. Indian Tobacco Company தான் இவங்களோட மெயின் பேரேவும். பட் இப்போதைக்கு அவங்க ஐடிசி அப்படின்னு மாற்றிருக்காங்க. பட் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியன் டொபாக்கோ கம்பெனி தான் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இவங்களோட சிகரெட்டில் மார்க்கெட் ஷேர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84% வந்து இவங்களோட மார்க்கெட் ஷேரு. நீங்கள் எந்த சிகரெட் குடித்தாலும் பார்த்தீங்கன்னா 84% வந்து ஐடிசி லிமிட்டோட. அடுத்து பார்த்தீங்கன்னா Colgate. So tooth paste, tooth ப்ரெஷ்ஷில் பார்த்தீங்கன்னா கோல்கேட் தான் கொஞ்சம் இப்போதைக்கு மார்க்கெட் ஷேர் அதிகமாக இருக்குது. ஸோ எவ்வளோ மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூத் ப்ரெஷ்ஷில் பார்த்தீங்கன்னா 48%, டூத் பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 52%. ஸோ 100 டூத் பேஸ்ட் விற்கிற இடத்துல 52% வந்து கோல்கேட்டோட விற்கிது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா Hindustan Zinc and Silver. So இவங்களோட மார்க்கெட் ஷேர் எது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டில் பார்த்தீங்கன்னா 75%, அப்புறம் ஜிங்க்கில் பார்த்தீங்கன்னா 77%. ஸோ இவங்க மார்க்கெட் ஷேர் வந்து இவ்வளோ கெயின் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங்கில். ஸோ ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங்கில் ஃபஸ்ட்டு வந்து நார்மல் பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எதுவும் உருவாக்குறது இல்லை. ஆனால் நீங்கள் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டு அப்புறம் டிஃபென்ஸ் ஏர்கிராஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உருவாக்குறாங்க. ஸோ அது எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடு. ஸோ இதுவும் பிஎஸ்யூ கம்பெனி தான், அதாவது கவர்மெண்ட் கம்பெனி தான். ப்ளஸ் நீங்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கம்பெனி ஓரளவுக்கு நல்லா மேலே போச்சு, ப்ளஸ் கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனி மேலே போனாலும் அது கண்டிப்பாக கீழே விழுக தான் செய்யும். நீங்கள் தான் கரெக்டாக வந்து ப்ராஃபிட் புக் பண்ணி எஸ்கேப் ஆகணும் தவிர ஹோல்டு பண்ணியே இருக்கக்கூடாது. இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கம்பெனி. ஸோ பெயிண்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட் தான் கிங்கு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து மார்க்கெட் ஷேரை வந்து லாஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா 59% to 62% கிட்ட வந்து ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 52 to 53 தான் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிர்லா ஓப்பஸ் பெயிண்டால். ஸோ ஆதித்ய பிர்லா குரூப் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஆதித்ய பிர்லா குரூப் வந்து பார்த்தீங்கன்னா 53% வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து மார்க்கெட்டில் ஒரு புது என்ட்ரி கொடுத்தனால இவங்க பெயிண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து இவங்களோட ஏஷியன் பெயிண்டோட ஷேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால் ஏஷியன் பெயிண்டோட ஷேர், அதாவது உண்மையான ஷேரும் பார்த்தீங்கன்னா கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு பிர்லா ஓப்பஸ்னால. ஸோ கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரே டிஸ்க்ளைமர் தான், ஷேரை பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்க போயிடாதீங்க. இது ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காண்டி தான். 50%க்கு மேலே எந்த கம்பெனி வந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸ் விற்கிதோ அப்படிங்கிற ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ் வீடியோ தான். பார்த்துட்டு எதுவும் ஷேரை வாங்கிடாதீங்க. நீங்கள் தான் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ கம்பெனி நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அவங்களோட குவார்ட்டர்லி ரிசல்ட் எப்படி இருக்குது. ஏன்னா நிறையா கம்பெனியோட குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து இன்னும் வரல.
அவங்களோட குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்தால் தான் அவங்களால முடிவு பண்ண முடியும் எப்படி வருது எப்படி வரல அப்படின்னு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இவங்க மார்க்கெட் ஷேர் அதிகமாக கெயின் பண்ணனால இவங்களோட ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமாக விற்கும். ப்ளஸ் அதிகமாக விற்றா ஆப்வியஸ்லி கொஞ்சம் பாசிட்டிவான பாயிண்ட் தான். அதனால் சொல்லலை போய் ஷேரை வாங்கிடாதீங்க அப்படின்னு, ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான் தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த டாப்பிக்கில் வீடியோ வேணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஏதாவது ஒரு தோணுச்சு, ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி ரிசர்ச் பண்ணி வீடியோ வந்து கொண்டு வர பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. டவுட் எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Good bye.